யோ, எதுக்கு என் புள்ளைய அடிக்கிற? நீ அடிக்கதான் நான் புள்ளைய பெத்து வச்சிருக்கனா?
ஊத்து விட்டு ஓட விட்டுருவேன்.
சரிப்பா.
நீ நினைச்சுக்கிறியா நீ? போ.
சாப்பிட்டு அப்புறம் வந்து
பேச மாட்டேங்கிறான். என்னால போனே பேச முடியல. நீங்க தானே சொன்னீங்க ரெண்டு போட்டா தான் அடங்குவான்னு. நான் ஒண்ணு தான் போட்டேன்.
தனி தனியா போக வேண்டியது தானே எல்லாரும்.
என்னையா இப்படி பண்ணா இப்படி திட்டுற, அப்படி சொன்னா அப்படி பேசுற, என்னையா பண்ண சொல்ற?
தைரியம் இருக்கும்.
இப்ப எதுக்கு கத்துறீங்க? இந்த மாதிரி அடம்பிடிக்கிற பையன்லாம் எதுக்கு நீங்க ஷோரூம் கூட்டு வரீங்க?
வெளிய போயிரு நீ, வெளிய போயிரு நீ.
ஏறுறான் வீட்டுல கட்டி போட்டு வச்சுட்டு வர வேண்டியதானே?
என்னது கட்டி போடணுமா?
மூளை வச்சிருக்கியா இல்ல மூளை டிக்கில வச்சிருக்கியா?
வச்சிருக்கேங்க.
அறிவு இருக்கிற மாதிரி பேசு. வா.
அதானே உனக்கெல்லாம் எப்படி பொறுக்கும்? குழந்தையோட அருமைய பத்தி உனக்கு என்னையா தெரியும்?
அப்புறம் என்ன எத்தனை கூட எத்தி போட்டு நீ அம்மா கரெக்டா போட்டு வந்திருக்கீங்க நீங்க.
உங்க வாய்க்கு வர்றதான் நியாயம்னு பேசுங்க. இது எப்படிங்க அது?
உனக்கு தான் குழந்தை இல்லல்ல, அப்புறம் எப்படி தெரியும்? உனக்குலாம் குழந்தையே பொறுக்காது.
பொய் வாழ்வா வலியே தீர்வா.
என்ன ஒரு குழந்தைய பெத்த அம்மா முன்னாடியே கை நீட்டி அடிக்கிற? உனக்கெல்லாம் எப்படி குழந்தை பொறுக்கும்?
டேய் இங்க பாரு, உனக்கு எனக்கு ஆகல, நமக்கு பேச்சுவார்த்தை வேணான்னு ஆயிருச்சு. நீ ரொம்ப மனசை கஷ்டப்படுத்திட்ட.
நீ எல்லாம் கடைசி வரைக்கும் அப்பாவே ஆக மாட்ட. நீ வா செல்லம், அம்மா உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்.
சும்மா நல்லா பார்த்தாலும் பரவாயில்ல, நேத்து தோத்து போயிட்டோமா திரும்பி பார்க்கும்போது எரிச்சலா இருக்கு எனக்கு. என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியலையே.
நீங்க நடக்க கூடாது, தவழ்ந்து தவழ்ந்து போகணும்.
இருப்பாரு. அப்புறம் படம் எடுக்க வந்துட்டுங்க, டைட்டில் வச்சாச்சு. இப்ப வந்து என்ன டவுட் உனக்கு? அப்புறம் லாஜிக்ல நீ வேணும் இதா வரும். நீ
குடிக்க கூடாது. அப்புறம் ஃபீடிங் பாட்டில தான் குடிக்கணும்.
என்கிட்ட பேசுன மாதிரி எல்லார்ட்டையும் போய் மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, பைத்தியம்னு முத்திரை குத்தி.
அப்புறம் டெய்லி ஒரு அஞ்சு நிமிஷம் குழந்தை மாதிரி அழுகணும்.
காசு கூட தராம எஸ்கேப் ஆயிட்டான்.
அப்பா ஒழுங்கா ரிட்டையர் ஆனா வீட்டுல கைய காலை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கையா.
இனிமே புடவையில தொட்டில் கட்டி அதுலதான் தூங்கணும்.
எப்படிதான் உனக்குலாம் அப்படி சிரிப்பு வருதோ?
இதுல என்னடா கஷ்டம்? ஐயோ பாரு,
ரூம்ல தானே இருக்கணும்னு சொல்லிருக்கேன். அவர் மனநிலை சரியில்லாதவர்னு தெரிஞ்சு இப்படி பண்ணிருக்கீங்க.
என்ன சொல்ற நீ? உனக்கு ஏதாவது புரியுதா? எங்க உங்களுக்கு ஏதாவது புரியுதா இவர் என்ன சொல்றாருன்னு?
ஏங்க பைத்தியக்காரங்க எப்படி
மாலையோட விட்டு வச்சிருக்காங்க இல்லைங்க, சந்தோஷப்படுங்க. பொட்டெல்லாம் வச்சிருக்காங்க, நின்னுட்டு இருக்கீங்க.
இது எதுக்கு நடு ஹால்ல தொட்டில் கட்டிக்கிட்டு இருக்க? நமக்கு குழந்தை பிறக்கணும்னு உனக்கு இவ்ளோ ஆசையா?
வெளியே வரீங்களே ஜி.
வருவேன் நானு.
உங்க வீர பிரதாபத்தை கண்டு நான் தலை வணங்குறேன்.
அது வேஸ்ட்.
தொட்டில் குழந்தைக்கு இல்ல.
குழந்தைக்கு இல்லைன்னா இந்த தொட்டில் வேற யாருக்கு?
எனக்கு தான்.
ஏய் அறிவு இருக்கடா உனக்கு? சோறு தானே திங்கிறா? டேய் சோறு தானே திங்கிறா, உனக்கு அறிவு இல்ல உனக்கு? தெம்பு இல்ல, மாடு உடம்பு வளர்த்திருக்கிய உனக்கு இது இல்ல.
பிறக்கணும்ல.
சொன்னா கேளு மனோஜ், வீட்ல எல்லாருக்கும் தெரிஞ்சா சிரிப்பாங்க.
அசிங்கப்படுத்தி உட்கார வச்சிருக்காங்க, ஏத்தி விட்டு அசிங்கப்படுத்தி. எந்திரிடா உள்ள, எந்திரிடா, எந்திரிடா, ஓடுங்கடா, ஓடுங்கடா.
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா?
என்ன இப்போ உனக்கு தொட்டில் ஆட்டி விடணுமா?
எனக்கு போய் கொஞ்சம் பால் எடுத்துட்டு வரியா?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?